வணக்கம். எல்லா வசதிகளும் இருந்த போதிலும் நான் ஏன் சாமியார் ஆனேன்? சிறுகதை. படைப்பு டி துரைசாமி அவர்கள். இப்பொழுது கதைக்குள் செல்லலாம். பார்த்தால் இருபத்தஞ்சு வயசு கூட இருக்காது போல இருக்கே, இந்த வயசில் இவனுக்கு என்ன விரக்தி என்று ஒருவர் கேட்டது எனக்கு காதில் விழுந்தது. அதை ஏன் கேட்குறீங்க, பாவம், வீட்டில் ஏதோ ஏதோ புதையல் இருக்குன்னு யாரோ சொல்லிட்டாங்க. தேடு தேடுன்னு தேடினான், கிடைக்கல. இவன் அண்ணனுக்கு கிடச்சி போச்சு. அந்த விரக்தியில் இப்படி மொட்டை அடிச்சுட்டு காவி கட்டிட்டு குளத்தங்கரையில் உட்காந்துருக்கான் என்று இன்னொருவர் பதில் கூறுவது எனக்கு கேட்கிறது. நான் சிரித்து கொண்டேன். நான் எஸ்எஸ்எல்சி பாஸ் பண்ணினவன், டைப்ரைட்டிங் லோயர் தேறியிருந்தேன். ஹையருக்கு போக வேண்டிய டயத்திலே தான் மனசில் வெறுப்பு ஏற்பட்டு வீட்டை விட்டே ஓடி வந்து விட்டேன். அண்ணி ஜானகி இப்போ என்ன பண்ணிட்டு இருப்பாங்க நினைத்து பார்த்தேன். உடம்பெல்லாம் நகை மாட்டிக்கொண்டு கண்ணாடி முன்னாடி நின்றுட்டு இப்படியும் அப்படியும் திரும்பி திரும்பி அழகு பார்த்துட்டு இருப்பாங்க. முகம் அப்படியெல்லாம் இருக்காது. நகைகளை அப்படி ப பகிங்கரமாக ஊராருக்கு காட்ட மாட்டாள். அத்தனை நகைகளையும் உருக்கி தங்கமாக்கி காசாக்கி பண்ணுறது தான் அவங்களோட திட்டமாக இருக்கும். இந்நேரம் எல்லாம் பணமாகி இருக்கும். ஆறு மாதம் முந்தி அப்பா செத்து போன போது நான் இப்படியெல்லாம் நடக்குன்னு நினச்சேன். ஒரு நாளும் இல்லை. அப்பா ரிட்டையர்டு போஸ்ட் மாஸ்டர், உலகம் அறிந்தவர், நிலம் நீத்து என்று சொந்தமாக வைத்திருந்து கட்டி காத்தவர். என் அம்மா எப்போவோ சின்ன வயசில் போயிட்டா. அப்படி இருந்தால் அப்பா இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கல. வேறு அசிங்கமாக எந்த விவகாரத்தையும் வைத்து கொள்ளவில்லை. கொஞ்சம் காசு பணத்தில் குறியாக இருப்பார் என்பதை தவிர அவரிடம் எந்தவித கெட்ட குணமும் கிடையாது. யார் யாரையோ பிடித்து என் அண்ணா குமாரசாமிக்கு போர்டு ஹைஸ்கூலில் வாத்தியார் வேலை வாங்கி தந்தார். கல்யாணமும் பண்ணி வைத்தார். இரண்டு பேத்திகளோடு கொஞ்சி விளையாடினார். சந்தோஷமாக கண்ணை மூடினார். அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு கேள்விப்பட்ட போதே சாலியமங்கலத்திலிருந்து அத்தை வந்திருந்தாள். எங்கள் குடும்பத்தின் பூர்வீக கதையெல்லாம் அவளுக்கு தெரிந்தது.
எல்லாவற்றையும் அறிந்த கிழவி அவள். அப்பா இறந்து போய் பதிமூன்று நாள் காரியங்கள் முடிக்கிற வரை அங்கு இருந்தாள். ஆனால் போகும் பொழுது சும்மா போகவில்லை. ஒரு பெரிய குண்டை ஒரு பெரிய வெடிகுண்டை சத்தமில்லாமல் போட்டுவிட்டு சென்று விட்டான். அண்ணியிடம், ஜானகி இப்படி கொஞ்சம் வா, உங்கள்கிட்ட தனியாக ஒரு விஷயம் கேட்கணும் என்றாள். குமாரசாமி, அண்ணா ஒரு அப்பாவி, தன் பாட்டுக்கு நோட்டு புத்தகங்களை திருத்தி கொண்டிருந்தான். குமார், உனக்கும் சேர்த்து தாண்டா சொல்கிறேன், ரமணி நீயும் கேட்டுக்கொள் என்று என்னையும் கூப்பிட்டாள். மூவரும் அங்கே இருந்தோம். அண்ணா, அண்ணி, நான் என மூவரும் அங்கே அந்த கிழவின் அருகில் உட்கார்ந்தோம். அத்தனை நகைகளையும் ராமு என்ன பண்ணினான்? பத்திரமாய் வாங்கி வைத்து கொண்டீர்களா என்றாள். ராமு என்பது என் அப்பா. அன்னிக்கு முகமெல்லாம் கண்ணாக அகன்று விட்டது. அத்தனை நகைகளை என்ன சொல்கிறீர்கள் என்றாள். என்னடி ஜானகி, ஒன்றுமே தெரியாத மாதிரி கேட்கிறேன். உன் மாமியாருக்கு கூடை கூடையாய் நகைகள் இருந்தது. அந்த காலத்தில் ராமு எதையும் அளிக்கல, விற்கவும் இல்லை, தானமும் கொடுக்கல, பத்திரமா வச்சுருந்தான். அதை தவிர எவ்வளவோ பேருக்கு நகைகளின் பேரில் கடன் கொடுத்திருந்தான். அதில் நூற்றுக்கு தொண்ணூறு பேர் மீட்டுட்டு போகாமல் இவங்கிட்டே தங்கி போச்சு. எனக்கு தெரியும், என்கிட்ட ஒரு நாள் காட்டியிருக்கான். இதெல்லாம் வீட்டுக்குள்ளே தான் இருக்கும், நல்லா தேடி பாருங்கோ என்று சொல்லிவிட்டு அத்தை புறப்பட்டு போய்விட்டாள். அண்ணாவுக்கும் எனக்கும் அந்த பேச்சை பெருசாக எடுத்துக்கொள்ள தோன்றவில்லை. ஒரு மாதம் படுத்திருந்த அப்பா ஒரு வார்த்தை கூடவா இதை பற்றி சொல்லாமல் இருந்திருப்பார் என்று நினைத்து கொண்டோம். ஆனால் ஜானகி அன்னைக்கு அப்படி விட்டுவிட மனசில்லை. இங்கே எங்கே வீட்டுக்குள்ளே அத்தனை நகைகளையும் அப்பா எங்கே புதைச்சி வச்சிருப்பார்? நாம் பொறுமையோடு ஒவ்வொரு இடமாய் ரகசியமாய் தோண்டி பார்த்தால் நிச்சயம் கிடைக்கும். உனக்கு பைத்தியமாக பிடிச்சிருக்கு என்றார் அண்ணா. அண்ணி வாச கதவை தாழ் போட்டு வந்தாள். ஒரு சாக்கு கட்டி எடுத்து வந்தாள். தரையின் வீட்டு படத்தை வரைந்தாள். என்ஜினியராக போயிருக்க வேண்டியவள் என்று நினைத்து கொண்டேன். ரூம்களை கோடு போட்டு காட்டினாள். என்ன நேர்ந்தாலும் சரி, நமக்குள்ளே சண்டை வரக்கூடாது. இதோ இன்னென்ன இடங்கள் நம்முடையது, கிடைத்தால் நாம் எடுத்துக்கிறது. இந்தந்த இடங்கள் ரமணியினுடையது, கிடைத்தால் அவன் தோண்டி எடுத்துக்கொள்ளலாம் என்று ஒரு அக்ரிமெண்ட் போட்டாள்.
மறுநாள் முதற்கொண்டு அண்ணியே எல்லா ஏற்பாடுகளும் செய்ய ஆரம்பித்தாள். ஊரில் ஒரு கோடியில் எங்கள் வீடு இருந்ததால் யாருக்கும் சந்தேகம் ஏற்படாமல் தட்டி கொட்டி பார்க்க முடிந்தது. அப்படியும் புருவத்தை உயர்த்தவர்களின் வாயை அடைப்பதற்காக ஒரு மூட்டை சிமெண்ட்டும் மணலும் கல்லும் வாங்கி வந்து வீடு பூரா பொத்தும் பொக்கையுமா இருக்கு என்று கேட்கிறவர்களின் காதில் படும்படி முணுமுணுத்து கொண்டாள். நானும் அண்ணாவும் லைட்டாக எடுத்துக்கொண்டோம் எல்லாவற்றையும். ஆனால் அண்ணி டெட் சீரியஸாக இருந்தாள். அவளுக்கு எப்பொழுதும் கலையான அழகான முகம், கிராமத்து பெண், உழைப்பினால் கட்டு மஸ்தான தேகம். இரண்டு குழந்தைகளுக்கு தாய் என்று அவளை யாரும் சொல்ல மாட்டார்கள். அப்படிப்பட்டவள் இந்த புதையல் முயற்சியில் இறங்கிய பிறகு பிசாசு மாதிரி ஆகிவிட்டாள். இடிக்கிறதும் பெயர்க்கிறதும் தோன்றதும் அவளை பார்க்கவே பயமாக இருந்தது. ஒரு மாதம் ஓடியது. அண்ணியின் உற்சாகம் வர வர குறைஞ்சிட்டே வந்துச்சு. சிடுசிடுப்பும் கோபமுமாக இருந்தாள். அன்றைக்கு நான் டவுனுக்கு போய்விட்டு திரும்பிய பொழுது, ரமணி இப்படி வா என்று அண்ணி கூப்பிட்டாள். என்ன அண்ணி என்றேன். எனக்கு உண்டான இடத்தில் மொத்தமும் நான் தேடி பார்த்துட்டேன், எதுவும் அகப்படலை. அப்படின்னா வீட்டில் எங்கேயும் கிடைக்காதுன்னு தானே அர்த்தம். அசடு மாதிரி பேசாத ரமணி, உனக்குண்டான போர்ஷனில் நிச்சயம் இருக்கும். சரி, அங்கேயே நீங்களே பார்த்துடுங்க. சீச்சி, அது தப்பு. உன்னோட இடத்துல நீ தான் பார்க்கணும். சும்மா இருந்துடாமல் வேலையில் இறங்குன்னு சொல்லத்தான் கூப்பிட்டேன். பிறகு நானே கடப்பாரை வாங்கி கொண்டேன். தரையில் ஒவ்வொரு இடமாய் குத்தி பார்க்க தொடங்கினேன். ரமணி, உனக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சா என்று குமாரசாமி அண்ணா சிரித்தார். இந்த வேலை மெனக்கெட்ட வேலையில் இறங்குகிற நேரத்தில் நாலு அப்ளிகேஷன் போட்டாலும் வேலையாவது கிடைக்கும் என்றார். அண்ணி விடமாட்டேங்கிறாங்க அண்ணா என்று சொல்லி நான் ஆராய்ச்சியில் இறங்கினேன். தினம் ராத்திரி பத்து மணிக்கு மேல் வேலையில் ஈடுபடுவேன். ஒரே ஒரு அரிக்கன் விளக்கு தான் எனக்கு துணை. எல்லோரும் தூங்கிக் கொண்டிருப்பார்கள். ஒரு நாள் அறைக்கு வெளியே யாரோ மூச்சு விடுகிற மாதிரி ஒரு சத்தம் கேட்டது. சட்டென்று வெளியே போய் பார்த்தேன். அண்ணி அவசரமாக போவது கண்ணில் பட்டது. என்ன அண்ணி வேணும் என்றேன். ஒன்றுமில்லை, நீ தூங்கிட்டியான்னு பார்க்க வந்தேன் என்றாள். உள்ளே வந்து நீங்களும் ஒத்தாசை செய்யுங்களேன் அண்ணி.
என்றேன். ஐயோ, உனக்கு ஒதுக்கப்பட்ட போர்ஷனில் நீ தான் பார்க்கணும். எனக்கு பிரத்தியாரின் மீது துரும்பு கூட எனக்கு ஆசை கிடையாது என்று கண்டிப்புடன் சொல்லிவிட்டு போய்விட்டாள். இருந்தாலும் அடுத்தடுத்து பல இரவுகள் அண்ணி வந்து எட்டி பார்த்து கொண்டிருப்பது போல் எனக்கு பிரமை ஏற்பட்டு கொண்டே இருந்தது. எனக்கு ஒதுக்கி இருந்தது இரண்டு அறைகள். ஒரு அறை முடிஞ்சிருச்சு. ஒரு ஓட்டாஞ்சல்லி கூட கிடைக்கவில்லை. இரண்டாம் அறையில் வேலை ஆரம்பித்து மூன்றாவது இரவு. ஒரு மரக்கதவு போட்ட அலமாரி மூன்று மரப்பலகைகளை தட்டு மாதிரி போட்டு வைத்திருந்தார்கள். கரையான் அரித்து போயிருந்தது. அதிலே ஒரு பலகையை தட்டினேன். என்னவோ உலோக ஓசை மாதிரி கேட்டது. எனக்கு மூச்சே நின்றது. பலகையை கழற்றினேன். ஒரு கை கொள்ளக்கூடிய அளவுக்கு ஒரு பொந்து இருந்தது சுவரில். அரிக்கன் விளக்கை அந்த பொந்தின் வாயருகே வைத்து பார்த்தேன். எதுவும் தெரியவில்லை. கையை விடுவதற்கும் பயமாக இருந்தது. கிராமத்து வீடு, தேள் கீழ் இருந்தால் வெளியில் அண்ணி பார்க்கிறாளா என்று எட்டி பார்த்தேன். இருப்பது போல் தெரியவில்லை. அவளை கூப்பிட்டு அவளுக்கு ரோஷத்தை அவமானத்தை ஏற்படுத்திவிடக்கூடாது என்று தீர்மானித்து நானே ஒரு ஈர்க்குச்சியை எடுத்து பொந்துக்குள் விட்டு குடைந்தேன். அது எதிலோ சிக்குவது போல் தோன்றியது. உலோக ஓசையும் கேட்டது. குச்சியால் கெந்தி கெந்தி வெளியே இழுத்தேன். ஒரு பவுன் சங்கிலி கணீரென வெளியே வந்து விழுந்தது. இரண்டு பவுன் இருந்தது. அந்த செ அந்த சங்கிலி இரண்டு பவுன் இருக்கும். கையிலிருந்து ஆச்சரியத்துடன் பார்த்து கொண்டிருக்கும் பொழுதே அண்ணி உள்ளே ஓடி வந்து விட்டாள். ரமணி, அகப்பட்டு விட்டதா உன் கையில்? தெரியுமே தெரியுமே எனக்கு. அவள் மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்க, கண்கள் பளபளக்க, மார்பு ஏறி இறங்க படபடத்தாள். ஆமாம் அண்ணி, அந்த பொந்துக்குள்ளே ஏராளமாக இருக்கும் போல இருக்குது. அப்படித்தான் எனக்கு தோன்றது. நீ அதிர்ஷ்டக்காரன் என்றாள் அண்ணி. என்ன பார் அதிர்ஷ்டக்கட்டை, எனக்கு ரெண்டு பொன் குழந்தைங்க நாளைக்கே மத மதன் வளர்ந்து கல்யாணத்துக்கு நிற்கும். ரமணி, நான் சொல்கிறேன்னு தப்பாக நினைக்காத. உனக்கு எதுக்கு இவ்வளவு? இதை பார், என்ன பாரு. அண்ணி என் கையை பிடித்து கொண்டு பேசி கொண்டிருந்தாள். அவள் உதட்டில் ஒரு சிரிப்பு இருந்தது. கண்களில் ஒரு கெஞ்சல் இருந்தது. என் இதயம் படபடத்தது. நாடி நரம்புகள் முறுக்கேறின. அண்ணியின் அழ அழைப்பு எனக்கு புரிந்தது.
பணத்தாசை வந்துவிட்டால் மனிதர்கள் எப்படி மாறிவிடுகிறார்கள் என்ற பயங்கரம் கணத்தில் புரிந்தது. கையை உதறிக்கொண்டு வெளியே ஓடினேன். புதையல் கிடைக்காத விரக்தியில் இப்படி மொட்டையடிச்சிட்டு காவி கட்டிட்டு நான் சிரித்து கொள்கிறேன். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.